அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 7/10/2024 குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 21ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 9 மணி வரை, குளிகை 1:30 3 மணி வரை, யமகண்டம் 10:30 12 மணி வரை. இன்று ரேவதி மற்றும் அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:02 கன்னியா லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் தீர்க்கும் வகையில் நல்ல ஒரு ஜோதிட பரிகார பலன்கள் செய்யும் போது கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துங்க. நீங்கள் ஒரு வீடை கட்டணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினைக்கிறீங்க, ஆனால் அந்த வீடு கட்ட முடியல. அதே போல் கடன் பிரச்சனையாகவே இருக்குது, எதற்கெடுத்தாலும் வீட்டில் சண்டை சச்சரவாக இருக்குது, நல்ல ஒரு திருமணம் அமையலை, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிலாம் நினைக்கிறவங்க வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்டு அங்கு அவர்கள் சொல்லக்கூடிய பரிகார பலன்கள் மூலமாக செய்தவர்களுக்கு இப்போ எல்லாமே வாழ்க்கையில் நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. நீங்களும் அது போல் நல்ல பலன்கள் பெறணும் அப்படின்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நன்மையே நடக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மறக்க முடியாத நாளாக அமையலாம். உங்களுடைய முயற்சி மூலமாக இலக்குகளை அடைவீர்கள். ஆன்மீக ஈடுபாடு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பாராட்டுகளை பெறுவீர்கள். உங்களுக்குள் காணப்படக்கூடிய திறமைகளை பயன்படுத்தி பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இனிமையாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இன்று இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். அதிர்ஷ்டம் உங்களது பக்கம் காணப்படுகிறது. இன்று முதலீட்டிற்கான முயற்சிகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி மற்றும் தைரியம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். வெற்றி கிடைப்பதற்கான உங்களது அணுகுமுறையில் யதார்த்தம் தேவைப்படுகிறது. ஆன்மீக ஈடுபாடு உதவிகரமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படுகிறது. அதனை எப்படி சமாளிப்பது என்று உணர்ந்து சமாளிக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய ஈகோ காரணமாக மகிழ்ச்சி குறைந்து காணப்படுகிறது. துணையுடன் நல்லுறவு ஏற்படுத்த ஈகோவை கைவிடுவது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவினங்கள் ஏற்படலாம். கட்டுப்பாடு இருப்பது மிகவும் அவசியம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். வயிற்று வலி போன்று சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். இன்று கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். சமயோஜிதமாக செயல்பட வேண்டும். அதிகமாக சிந்திப்பதை தவிர்க்க வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களால் தொல்லைகள் ஏற்படலாம். எனவே தவறுகளை குறைத்து சிறப்பாக பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்படலாம். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். பணத்தை முறையாக பராமரிக்க தெரிந்து கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் சற்றே பின்தங்கிய நிலை காணப்படலாம். முதுகு வலி போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக கவனம் திசை திரும்பலாம். வாழ்க்கையில் யதார்த்தமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. உங்களை அமைதியாக வைத்துக்கொள்ள தெரிந்து கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நற்பெயரை எடுப்பீர்கள். பணியை இன்று எளிதாக செய்து முடிப்பீர்கள். பணியை விரும்பி செய்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் எளிதில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையில்லாத செலவினங்களை எதிர்கொள்வீர்கள். இன்று செலவுகள் கட்டுப்படுத்துவது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக சளி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த நாளாக இருக்கும். நட்பான அணுகுமுறை தேவைப்படுகிறது. வாழ்க்கையின் நன்மையும் தீமையும் உணர வைக்கும். இன்று பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் இடத்தில் நல்லுறவை கொண்டிருப்பீர்கள். பணிகளை முடிக்க அவர்கள் தகுந்த நேரத்தில் ஆதரவு தருவார்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பரஸ்பர அனுசரணை மூலமாக உறவை வலுப்படுத்தலாம். நட்பான அணுகுமுறை மூலமாக துணையை மகிழ்விக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக காணப்படுகிறது. வங்கி இருப்பு அதிகரிக்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். உற்சாகத்துடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் உங்களுக்கு நற்பலனையே கொடுக்கிறது. நிதானமும் பொறுமையும் அவசியம் தேவைப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணியில் இன்று நல்ல பாராட்டுகளை பெறுவீர்கள். மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் இன்று நீங்கள் வெளியிடங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. குடும்பத்தில் இன்று மகிழ்ச்சி காணக்கூடிய நாளாக, நல்லுறவை பராமரிக்கக்கூடிய நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறந்த முறையில் பணம் சம்பாதிக்க முடியும். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். உங்களது பணம் கொண்டு நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். ஆற்றல் காரணமாக தேக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயலிலுமே சிறிது கவனம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. எந்த விஷயத்தையும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என செய்யாமல் இருப்பது சிறப்பானது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று காணப்படக்கூடிய சுமை காரணமாக பதட்டமாக காணப்படுவீர்கள். பணியில் தவறுகள் நேரிட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை உணர்ச்சிகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் இருவருக்கும் இடையே மோதல் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறிய அளவில் கடன் வாங்கி தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். உங்களுக்கு என்று சிறிது பணத்தை வைத்துக் கொள்ள இது உதவும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால்வலி அல்லது முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை நீங்கள் திட்டமிட வேண்டியது மிகவும் அவசியம். முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணிகளை திறமையாக ஆற்றுவீர்கள். யதார்த்தமான அணுகுமுறை அதற்கு உதவும். குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பே பணிகளை முடித்து விடுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் உங்களது கட்டுப்பாட்டை இழந்து காணப்படுவீர்கள். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் குறைந்த அளவு பணம் காணப்படுகிறது. அதிர்ஷ்டம் குறைந்து காணப்படுகிறது. உங்களுக்கு இது கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி காணப்படலாம். உங்களை வருத்தி கொள்ள வேண்டாம். முடிந்தவரை ஓய்வெடுப்பது மிகவும் நல்லது. உடற்பயிற்சிக்கு நேரம் ஒதுக்குவது சிறப்பானது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்க போகிறது. புதிய தொடர்புகள் இன்று உருவாகலாம். உதவிகரமாக இருக்கும். இன்று விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியில் திருப்திகரமான நிலை காணப்படுகிறது. கடின உழைப்பின் மூலமாக வெற்றி கிடைக்கும். நீங்கள் தன்னம்பிக்கையோடு பணிகளை கையாளுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படுகிறது. உங்களது துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பிற்காக ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் பணம் வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு பணத்தை பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தேவையற்ற கவலைகள் தவிர்ப்பது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பான பலன்களாக அமையப் போகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் உங்களுக்கு மிகவும் வெற்றியை பெற்றுக் கொடுக்கக்கூடியது என தன்னம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்திலும் செயல்பட வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் சிறு சிறு தவறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே பணியை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டியது சிறப்பானது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப உறவில் நல்லுறவை காணக்கூடிய முக்கியமான நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவிற்கும் செலவிற்கும் சரியாக இருக்கும். சேமிப்பதற்கு இன்று குறைவான வாய்ப்புகளை காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கை குறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. பொறுமை சோதனைக்குள்ளாகும். திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்காது. நடுநிலையோடு காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய அனுசரிக்கக்கூடிய போக்கு சிறப்பானதாக இருக்கும். இன்று உறவில் மகிழ்ச்சி நிலவ அன்பும் அனுசரணையும் தேவைப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிக்க முடியாது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது.
வரவை விட செலவு அதிகமாக அமையலாம்.
ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் கவலை தரக்கூடிய சில பதட்டங்கள் காணப்படலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இன்றைய நாள் எப்படி அமைய போகிறது, ராசிக்கான பலன்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இது ஆரோக்கியத்தை பாதிக்கும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடியதாக அமையும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. உங்களது பணிகளை சிறப்பாக மேற்கொண்டு முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் இன்று மகிழ்ச்சி நிலவக்கூடிய நாளாக அமைகிறது. உங்களது வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பான நிதி நிலைமையாக காணப்படுகிறது.